ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் புத்தாண்டில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. பழசெல்லாம் மறந்துட்டு, பகையெல்லாம் மறந்துட்டு, நமக்கு பிடிச்சவங்களோட என்ன ஒரு சிறு தப்பு பண்ணியிருப்பாங்க, அதுக்காக ரொம்ப நாள் பேசாமலாம் இருக்காதீங்க, சரிங்களா? அதை மறந்துட்டு இந்த புது வருஷத்தில் எல்லார் கூடயும் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போங்க, சரிங்களா? ஆனால் சில பேரை மன்னிக்க முடியாது, அவங்கள அப்படியே வச்சுருவோம். என்ன மன்னிக்க கூட முடியும் அப்படின்றவங்கள மன்னித்து மனுஷனாக வாழ்கிறவங்கள நம்ம ஏற்றுக்கிட்டு வாழலாம், சரிங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையெல்லாம் எந்த ஒரு பகையும் காட்டிக்க வேண்டாம். அவங்கெல்லாம் நமக்கு கிடைச்ச கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒரு சின்ன தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னு அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிடாதீங்க, சரிங்களா? இந்த இடத்துல என்னோடய ஃப்ரெண்டை பற்றியும் சொல்லணுங்க. நாங்கள் எப்போ ஃப்ரெண்ட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா, 10th படிக்கும்போது ஃப்ரெண்ட் ஆனோம். 10th படிக்கும்போது ஃப்ரெண்ட் ஆனோன்னா இப்போ வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸு தாங்க. நானும் அந்த பிள்ளையும் ரொம்ப க்ளோஸாக தான் இருப்போம் எப்பயுமே. நான் எங்கள் ஊர் வந்து கிராமங்க. நான் வந்து யாருக்கிட்டேயும் எந்த டச்சும் வச்சுக்கிற மாட்டேன். அக்கம் பக்கத்தில் ரொம்ப பேச மாட்டேன். ரொம்ப ஒரு என்ன சொல்லுவாங்க, ஊமைக்கொட்டான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருப்பேங்க. யார்கிட்டையும் ரொம்ப பேச மாட்டேன். அந்த பிள்ளையோட ஃபேமிலி, அந்த பிள்ளைகிட்ட அவங்ககிட்ட மட்டும்தான் ரொம்ப அட்டாச்சாக இருப்பேன். அப்போ எல்லோரும் திட்டுவாங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம், எதுக்காச்சும் விசேஷம்னா கூப்பிட்டா வராளா, வரமாட்டிக்கா, பெரிய பிகு பண்ணுறா அப்படிலாம் என்னை சொல்லுவாங்க. ஆனாலும் நான் காதில் வாங்கிக்கிற மாட்டேன். எங்கள் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா அந்த பிள்ளைங்க வீட்டில் போய் இருப்பேன். கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு 10th படிக்கிற அந்த இதுலேருந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். அது மாதிரி எங்கள் ஊரில் ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா பொங்கல் வரும், காளியம்மா கோயில் பொங்கல். அதுக்கு எங்கள் அம்மா அப்பா கூப்பிட்றாங்களோ இல்லையாங்க, கல்யாணம் முடித்த பிறகு அந்த பிள்ளைகிட்டருந்து தான் மொதல் ஃபோன் வரும். ஆனால் அதே ஃப்ரெண்டு இந்த வருஷம் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி எனக்கு தெரியுதுங்க. அது எதனாலன்னு தெரியல. எனக்கு தான் அப்படி இருக்கா, இல்லை அந்த பிள்ளை உண்மையிலே கொஞ்சம் மாற்றம் அந்த பிள்ளைகிட்ட வந்துருச்சா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப நான் எந்தளவுக்கு க்ளோஸாக இருக்கேனோ அந்த பிள்ளையும் அந்தளவுக்கு க்ளோஸாக தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை பொங்கலுக்கு போயிருக்கப்ப என் கூட வந்து சேரலை. ஒரு மாதிரி கம்பேர் பண்ணு, வாப்ல வாப்ல எங்கே இருக்க, வா நம்ம அங்கே போவோம் இங்கே போவோம்னு அந்த மாதிரி கூப்பிடும். ஆனால் இந்த வருஷம் அந்த மாதிரி என்னைய கூப்பிடலை. எனக்கு அது வந்து ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்தது. ஆனாலும் வெளிக்காட்டிக்கல. பிறகு பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் போட்டிருந்தேன், அப்பையும் எடுத்து பேசலை. தூங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இன்னொருத்தவங்க ஃபோன் எடுத்து சொன்னாங்க. சரின்னு சொல்லி அப்பையும் விட்டுட்டேன். பிறகு சாப்பிட கூப்பிட்டுச்சு, அப்போ போய் சாப்பிட்டுலாம் வந்தேங்க. ஆனாலும் பார்த்துங்க, இந்த நியூ இயருக்கு வந்து திருச்செந்தூர் போவோம் எல்லாருமே. எங்கள் ஊர்லேருந்து, நான் பிறந்த ஊர்லேருந்து திருச்செந்தூருக்கு நிறைய பேர் போவாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் முக்கால்வாசி ஜனம் நியூ இயர் அன்றைக்கி திருச்செந்தூரில் தாங்க இருப்போம். இந்த வருஷம் போயிருக்கு தம்பி, அவங்க என் ஃப்ரெண்டோட மயங்க ரெண்டு பேருமே மாலை போட்டிருக்கானுங்க. ஒரு ஃபோன் கால் கூட வரல. ஃபோட்டோ பார்த்தேன். அங்கே போய் ஃபோட்டோ எடுத்து மயங்க கூட, பிறகு கூட போன ஆளுங்க கூட எல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கு. ஆனால் என்னை வந்து ஒரு மாதிரி கட்டாயப்படுத்தி கூப்பிடும். நானும் போயிடுவேன். நானும் எங்கள் வீட்டுக்காரருமே கிளம்பி போயிடுவோம். ஆனால் இந்த தடவை கூப்பிடலை. பொங்கலுக்கும் அப்படி தான் இருந்தது. இந்த நியூ இயர்லையும் வாவல அப்படின்னு கட்டாயப்படுத்தி கூப்பிடலை. சரி, மாறக்கூடியதானுங்க காலமும் சூழ்நிலையும் மாறும்போது நம்மளும் மாறிக்கலாம். அது கொஞ்சம் மனசு எனக்கு கஷ்டமாகவே இருந்தது. அந்த மாதிரி ஒரு நட்பு நம்மளை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அது கொஞ்சம் மனசுக்கு வேதனையாக இருக்குது. அந்த மாதிரி உங்கள் நட்புகள் யார் இருந்தால் பிரியாதீங்க. நானும் பிரியலாம் மாட்டேன். ஃபோன் போட்டு அந்த பிள்ளை பேசலைனாலும் நான் பேசுவேன். அந்த பிள்ளை வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்குது, அதனால என் ஃபோனெல்லாம் அட்டன் பண்ண மாட்டேங்குது. அது வந்து அதுவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது நம்மளுக்கு. ஃபோன் போடும்போது பேசணும், இல்லைன்னா அதுக்கு பிறகு கூப்பிட்டு பேசணும். ஃபோனை கொடுத்து யார்கிட்டயாச்சும் கொடுத்து நான் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுது. அது எதனாலன்னு தெரியல. ஓகே, பார்ப்போம், நல்லதே நடக்கட்டும். உங்கள் நட்பு வட்டாரத்துக்குள்ளே அப்படி இருக்காதீங்க. எவ்வளோ வேலை சூழ்நிலை இருந்தாலும் பேசுங்க, சரிங்களா? எல்லாத்துக்குமே எல்லாமே இருக்குது, கவலை கஷ்டம் எல்லாமே இருக்குது. ஆனாலும் நம்ம நட்பு கூட பார்க்குறது வந்து ஒரு ஜாலியான ஒரு பேச்சு, ஒரு சந்தோஷமாக பேச்சு, ஒரு துக்கம், ஒரு கவலை, சந்தோஷம் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைப்போம். அதுக்காண்டி தான் மேக்ஸிமம் ஃபோன் போடுவோம், சரிங்களா? அது மாதிரி அதனால் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. அந்த வீடியோ பார்க்குற மக்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் எத்தனை வயதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அன்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நானும் அப்படி தாங்க இருப்பேன். அந்த பிள்ளை விலகுனாலும் நான் விலக விட மாட்டேங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் இருப்போம். நான் சீக்கிரமே நானும் அந்த பிள்ளையும் சேர்ந்து ஒரு வீடியோ போடுறோம், சரிங்களா? ஓகே உறவுகளே, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay okay, bye.